எக்ஸாமே எழுத போக மாட்டேன்னு சொன்ன யமுனா வந்து குமரனை கூட்டிகிட்டு எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவ இவ்வளோ நேரம் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாலே இப்போ எப்படி திடீர்னு எக்ஸாம் எழுத போகிறான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட எல்லாரும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்ருக்காங்க. இல்லைம்மா, அவளுக்கு சில விஷயங்களை எடுத்து புரிய வச்சா அதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்காவும் இருந்துட்டு என்ன காவேரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்னதான் பிரச்சனை, ஏன் அவ அப்படி இருக்கா அப்படி சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறாங்க. அக்கா பிரச்சனைலாம் எதுவும் இல்லைக்கா, நீ ஏன்க்கா வருத்தப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த பக்கம் வீட்டுக்கு வந்த விஜய், என்னாச்சு காவேரி உனக்கு ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லையா சொல்லு காவேரி என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம விஜய் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காரு. சரி ஓகே, யமுனா எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலே கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அவள் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. இவ எப்பவும் பேசுகிற காவேரி இல்லையா, எப்பவும் பேசுகிற காவேரி ரொம்ப கலகலப்பாக எப்பவும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாளே, எனக்கு அந்த காவேரி தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது ஒன்றும் இல்லைங்க, யமுனா எக்ஸாம் எழுத போயிருக்கா, அவள் எப்படி எழுதுறாளோன்னு நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் யமுனா நல்லா எழுதிடுவா அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி காவேரி நீ ஏதோ மூட் அவுட்டில் இருக்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடு, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. விஜய் கிளம்புனதும் விஜயோட இருந்த ஒவ்வொரு நிமிஷங்களையும் அவங்க வந்து நினச்சி பார்த்தா அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, நான் உங்கள் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்காக இப்போ அழுதுட்ருக்கோம், விஜய் வந்து நிவின் கிட்ட உண்மையை தானே சொன்னார், நம்ம உண்மையுமே கான்ட்ராக்ட் மேரேஜ் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அவங்களே வந்து மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போன விஜய் என்ன பண்ணுறாருன்னா, காவேரியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, சார் இன்னைக்கு மேடம் தான் வரலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அட ஆமால, சரி சரி வேற யாரும் வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் ஆஃபீஸ்க்கு போனதும் வந்து விஜய்க்கு வந்து காவேரியோட ஞாபகமாகவே இருக்குது. காவேரியை நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி பண்ண ஒவ்வொரு விஷயத்துங்களையும் நினச்சி நினச்சி வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது, காவேரி வந்து ஒரு நாள் தான் ஆஃபீஸ்க்கு வரல, ஆனால் நம்ம வந்து அவளை இப்படி நான் வந்து அவளை நினச்சிக்கிட்டே இருக்கோமே, அவளை வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டு நம்ம அவளை எப்படி ஃபீல் பண்ண போகிறோமோ அப்படின்னு நினச்சி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரியை பார்த்த ராகினி வந்து என்ன இவ ஒரு மார்க்கமாகவே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக நம்ம விஜய் வராரு. ராகினியை பார்த்த விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி நடந்துக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம காவேரி வந்து அதுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. ஏன் காவேரி அங்கே பாரு ராகினி நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சுட்டே கேஷுவலாக சொல்கிறாரு. என்ன இவர், இவர் தான் நம்மளை பற்றின உண் எல்லா உண்மைகளையும் வந்து நிவின் கிட்ட சொல்லிட்டாருல்ல, இன்னுமும் எதுக்கு இப்படி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே மனசுக்குள்ளே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டிட்டு போயிருங்க. Thank you for வாட்சிங்.